மந்திரிமார்களா, இருந்தாலும் இதோ இரவாகி விட்டது.
ஓய் ஆ ஆ
என்ன இருட்டில் போய் வேட்டையாட முடியுமா?
முடியாதுங்க.
முடியவே முடியாது.
ஆஹா
அதனாலே காணலுக்கேற்ற கருப்பு கூடாரம், வெயிலுக்கேற்ற வெள்ளை கூடாரம், கூடாரம் ஏற்பாடு செய்ய.
ஆ ஆ சரி.
அந்த கூடாரத்துல இரவை இருந்து விட்டு பிறகுதான் விடிந்த உடனே வேட்டைக்கு போக வேணும்.
ஆ ஆ சரி.
அதனால கூடாரம் ஏற்பாடு செய்ய சீக்கிரமாக படுத்து தூங்கிவிட்டு காலையில் விடிஞ்ச உடனே வேட்டைக்கு போனோம்.
ஆ ஆ வீட்டில் தூங்குனீங்களே பத்தாதா?
அது பத்தலப்பா, ஏன்னா இரவு ஆகிட்டது, இரவுல போய் எப்படியே வேட்டையாடுது.
ஆ சரி.
அதனாலே ஓய்வெடுக்கலாம், பிறகு வேணாலும் வேட்டைக்கு புறப்படலாம்.
சரி.
ஆகட்டும்.
ஆ அண்டா காகசம் அபு காகசம் திறந்துடு சீசி.
ம்.
அம்மா இந்த நான்கு வழி பாதையில மகனே ஞானசேகரா, கண்ணேல போகும் வழி எந்த வழி என் மக்களே? கண்ணேல நான்கு வழி பாதையில கண்ணேல போகும் வழி எந்த வழி என் மக்களே? மகனே
என்ன ஆச்சரியமா இருக்கிறது மந்திரிமார்களா?
ஏங்க ஓய் ஆ
இந்த தினத்திலே இந்த காலகத்திலே வேட்டையாடணும்னு சொல்லி நான் வந்தவுடனே இந்த வனத்திலே ஆண்களே வருவதற்கு அச்சப்படுவார்கள், ஆண்களே வருவதற்கு பயப்படுவார்கள்.
ஆ ஆ ஆ ஆமா, பயப்படுவாங்க.
உண்மைதான்.
ஆ ஆ
அப்படிப்பட்ட இந்த வனத்திலே மக்களா என்று சொல்லி வர ஒரு வார்த்தையும் அம்மா என்று சொல்லக்கூடிய பலவித வார்த்தைகளும் வந்து கொண்டிருக்கிறது.
ஆ பழவா. ஆ சரி.
அது யாருன்னு தெரியல.
ஆ ஆ
அம்மா அம்மா என்று கூப்பிடுறாங்க, மக்களா மக்களா என்று சொல்லி ஒரு தாயானது கூறி கொண்டிருக்கிறது.
ஆ ஆ
அது யாருன்னு சொல்லி தெரிந்து கூட வாப்பா, சீக்கிரமாக போய் பார்த்து வாப்பா.
யாரு பார்த்துட்டு வரட்டுமா? யார் அப்பா அப்படி கத்துறது?
யாரா இருப்பாங்க?
மக்களா, இதோ நாம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது யாரோ ஒரு புதிதாக ஆள் வந்திருக்கிறாங்க.
அம்மா. ஆமா.
யாரோ ஒரு பொம்பளை நிற்குது.
ஐயா ஆ
பிள்ளைங்க ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு பிள்ளைங்க இருக்குது.
ஆ
யாரா இருக்கும்? இந்த நம்ம நம்ம நாட்டில் பார்த்ததே இல்லை இவங்கள. ஆ அம்மா யாரும்மா நீங்கள்?
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, நாங்கள் எங்களுடைய நாடு விட்டு வேறு நாடு போகலாம் என்று வந்திருக்கிறோம்.
ஆ ஆ ஆ
அதனால இந்த வடமதுரை போகிறதுக்கு வழி உங்களுக்கு தெரியுமா சுவாமி?
அப்படியா?
ஆ
ஆமா.
வடமதுரைன்னா நம்ம நாட்டு அரசனுடைய நாடு தானே. சரி
ஆ
ஆ
அம்மா, அதாவது ஆண்களே வருவதற்கு அச்சப்படுவாங்க.
ஆ ஆ
அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் ஏழு பிள்ளைங்களை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு பொண்ணு தனியாக வந்திருக்கிறீங்க, என்ன விஷயம்?
ஆ ஆ ஐயா, அதை பற்றியெல்லாம் உங்களிடத்துல சொல்ல வேண்டிய சொல்ல முடியாது.
எந்த ஆ ஆ
ஆ
வழி சொன்னா சொல்லுங்க, இல்லை என்றால் வந்த வழியை விட்டு நாங்க வேற வழிக்கு போகிறோம்.
ஆ சரி, கொஞ்ச நேரம் இவத்தே இருங்க, நான் வந்துடுறேன், உடனே வர்றேன்.
சரி, ஆ அப்படி ஆகட்டும். ஆ
ஆ
மந்திரிமார்களா, என்னப்பா நடந்தது?
யாருன்னு தெரியலைங்க.
ஆ சரி.
இப்பேற்பட்ட வனத்தில் அதாவது ஒரு பெண்ணானவள் ஏழு குழந்தைகளோடு வந்து தவிச்சிட்டு இருக்குது, வழி தெரியலையா, அதனால யார் என்னன்னு சொல்லி உங்ககிட்ட சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஒரு பெண்ணானவள். ஆ சரி. ஓஹோ. ஆ ஆ ஓஹோ,
அதனால உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தேன், நீங்களாவது போய் கேட்டு பாருங்க.
அப்படியா? ஓ, உன்னிடத்துல சொல்வதற்கு விருப்பம் இல்லை அந்த தாய்க்கு.
ஆமா
என்னுடைய பார்க்கணும்னு சொல்லி சொல்லுகிறதா?
ஆமாங்க, போய் பாருங்க.
சரி, அப்ப நானே போய் தெரிஞ்சு கொண்டு வருகிறேன். நான் போய் பார்த்து வருகிறேன், போய் வருகிறேன்.
ஆ
என்ன ஒரு அநியாயமா இருக்கிறது, ஆச்சரியமா இருக்கிறது. ஆண்களை வருவதற்கு அச்சப்படுவார்கள், பயப்படுவார்கள். அப்படி இருக்கும் பொழுது தன்னும் தனிமையாக ஒன்றி ஒருவனாக ஏழு குழந்தைகள் அழைத்துக் கொண்டு இந்த பெண்ணானல் வந்திருக்கிறது. தாயே, தாயே,
வணக்கம் ஐயா.
வாழ்க வாழ்கம்மா, வாழ்க வாழ்க.
ஆ ஆ
இருந்தா நானும் இந்த வனத்திலே தன்னும் தனிமையாக ஒன்று ஒருவனாக தனிமையிலே நீ வந்திருக்கிறாயே, ஒன்றுமே எனக்கு புரியவில்லையே தாயே அம்மா.
ஆ ம் அப்படியா ஐயா?
உண்மைதான்.
நான் நாடு விட்டு நான் அடுத்த நாட்டுக்கு போக வேண்டும்.
ஓஹோ,
அதனால வடமதுரை போக வேண்டும்.
வடமதுரை.
ஆமா, அந்த வடமதுரைக்கு போவதற்கு ஏதாவது வழி உங்களுக்கு தெரியுமா சுவாமி?
ஓ, வடமதுரைக்கு போறதுக்கு வழி தெரியல, அதனாலதான் இந்த நான்கு வழி இருக்கிறது.
ஆ ஆமா சுவாமி.
எந்த வழியிலே போகுதுன்னு சொல்லி உனக்கு புரியல அப்படின்னு சொல்லி குழந்தைகளை வைத்துக் கொண்டு இருக்கிறாயா?
ஆமா ஆமா சுவாமி. ஆ எப்படி?
இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கிறது. நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு சரியாக பதில் கொடுப்பாயா தாயே?
ஆ சொல்றேம்மா.
அப்படியா?
ஆ ஆ
அம்மனை யாரோ எந்த நாடு தாயே
சொல்றேன்
அம்மா எனக்கு அம்மா நீ சொல்ல வேணும். அம்மா நீ யாரம்மா எந்த நாடு? அம்மா நீ எனக்கு அம்மா நீ சொல்ல வேணும். தாயே இருந்தானாலும் தனிமையில ஏழு குழந்தைகளை வந்து கூட அழைத்து கொண்டு வந்திருக்கிறாயே, நீ யாரு, உன்னுடைய நாடு என்ன, இதை தெரிந்து கொண்டு வேணுமென்றால் வடமதுரை போவதற்கு நான் வழி சொல்கிறேன் தாயே.
ஐயா. ஆ ஆமா. ஆ ஓஹா. ஆ ஐயா, நான் வழிய கேட்டேன், நீங்க வழிய மட்டும் சொன்னா போதும்.
சரி.
என்னுடைய நான் என்னுடைய நாடு, என்னுடைய பேர், அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு ஐயா தேவையா?
இல்லையம்மா, இந்த கானகத்துல தன்னும் தனிமையாக ஏழு குழந்தைகளை வைத்துக் கொண்டு தத்தளித்துக் கொண்டு இருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆமா.
இருந்தாலும் ஒரு நாட்டுக்கு இளவரசனாக நான் வந்திருக்கிறேன்.
சரி.
ஒரு பெண்ணால கண்ணிலே காத்து பார்த்து விட்டு நான் விட்டு விட்டு போனால் மன்னரெல்லாம் என்னை பத்து தரைக்குறமாக பேசுவாங்களா?
ஆ ஆ சரி.
அதனாலே உன்னை யாரு, உன்னுடைய நாடுதான் என்னம்மா?
ஆ அது சொன்னா எனக்கு வழி சொல்லுவீங்களா?
நிச்சயமாக காட்டுகிறேன் தாயே.
அப்படியா?
உண்மைதானம்மா?
நான் எந்த நாடுன்னு கேக்குறீங்களா?
ஆ
ஐயா, இந்த காசிமா நகரமாலோ மன்னா.
ஐயா, அந்த காசிராஜன் என் மன்னவர் என் ஐயா.
என்ன ஆச்சரியம் இருக்கிறது?
ஐயா, காசி மாநகரம் என்று சொல்லக்கூடிய செய்யக்கூடிய மனிதனாக பிறக்கக்கூடியவன் செய்கின்ற பாவங்களையும் போக்கக்கூடிய காசி மாநகரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய பெண் நான்.
எப்படி காசி நாடு? ஓஹோ,
ஆமாம், அப்படிப்பட்ட காசி நகரத்தை ஆண்டு வரக்கூடிய காசிராஜனோ என்னுடைய கணவர்.
காசிராஜனா?
ஆமா,
காசிராஜனுடைய கணவனா?
கணவர். நான் ஆண்டு வரக்கூடிய தேசம் காசி நாடு சுவாமி.
சரியம்மா, உன்னுடைய கண்ணுடைய பெயரோ காசிராஜன் சொல்லிவிட்டாய் அல்லவா?
ம், ஆமா.
உன்னுடைய நாடோ காசி நாடுன்னு சொல்லிவிட்டாய் அல்லவா?
ஆ,
ஆனா உன்னுடைய பெயர் தான் என்னம்மா?
என்னுடைய பெயரா சொல்லித்தான் ஆக வேண்டுமா?
உண்மைதான் தாயே, உண்மைதான் அம்மா.
ஐயா, அதெல்லாம் எதற்கு?
ஏ
என்னுடைய நாடு சொல்லிவிட்டு என்னுடைய புருஷ பேரு சொல்லிட்டேன், அதனால என்னுடைய பெயர் வேண்டாம்.
சரி சரி அம்மா, உன் பேர் தான் சொல்லணும் கூட போகுது, உன்னை பெத்தக்கூடிய பேராவது சொல்லலாம் இல்ல?
ஆ, அப்படியா?
உண்மைதான் தாயே,
என் பெயர் வேண்டாம், என்னுடைய தாய் தந்தையார் பெயர் சொன்னீங்களாவது வழி சொல்லுவீங்களா?
உண்மைதான் அம்மா.
அப்படியா?
ஏ
என் தந்தையாரு ராமலிங்கம், எந்த தாயார் பேரோ இந்திராணி, என் ஐயா.
உன்னுடைய தாயோடைய பெயரானது இந்திராணியா? அம்மா எப்படி?
ஐயா, என் தந்தையார் பேரோ ராமலிங்க செட்டியார்.
ராமலிங்க செட்டியார்.
ஆமா.
சரி,
என் தாயார் பேரோ இந்திராணி அம்மா சுவாமி.
இந்திராணி அம்மாவா?
ஆ
அம்மா, என்னுடைய தாயாருடைய தந்தையுடைய பெயரை சொல்லுகிற இந்த பெண்ணானவள். சரி சரி, எத்தனையோ ராமலிங்க பூபதி இருக்கிறான், எத்தனையோ தாய் இருக்கலாம். சரி அம்மா, இருந்தாலும் என் கூட பிறந்த தங்கை போல உன்னை நினைக்கிறேன்.
ஆ ஆ சரி.
இருந்தாலும் பெத்தவங்களுடைய பெயரை சொல்லிவிட்டாய் அல்லவா?
ஆமா,
உன்னுடைய பெயர் தான் என்னம்மா?
நான் சொல்ல வேண்டுமா?
உண்மைதான் தாயே.
ஐயா வேண்டாம் ஐயா, எதற்கு அதெல்லாம் எது கேக்குறீங்க?
இதோ என்னை பார்த்த உடனே கூடா பிறந்த அண்ணன் என்று சொல்லி மனதில் நினைத்துக் கொண்டு உன்னுடைய பேரு மட்டும் சொன்னால் மட்டும் போதும் அம்மா.
அப்படியா?
உண்மை.
நான் சொல்லித்தான் ஆக வேண்டாம்.
ஆமா தாயே.
ஐயா நாடங்க புகழ் பேடைத்த ஐயா என் நற்குண நல்ல தங்க அட எந்த பேரு?
என்ன ஆச்சரியமா இருக்கிறது? எப்படி?
ஐயா இந்த நாடெங்கும் புகழ் பெற்ற நற்குண, என்னுடைய பேரோ நற்குண நல்லத்தங்க, என்னுடைய பேர் தான் சுவாமி.
உன்னுடைய பெயர் நலத்தங்காவா?
ஆமா.
என்ன ஆச்சரியமா இருக்கிறது? என்னுடைய தங்களுடைய பெயர் தானே நலத்தங்கால். சே சே சே, என்னுடைய தங்கைக்கு இந்த மாதிரி ஒரு இடங்கள் வரவே வந்திருக்காது. ஏன்னா ஏழு மட்டும் சீதான நான் கொடுத்திருக்கிறேன் அல்லவா, நிச்சயமாக இந்த ஒரு கொடுமை வரவே வந்திருக்காது என்னுடைய தங்கைக்கு. சரி, இருந்தனாலும் அம்மா உன்னுடைய தாய் தன்னுடைய பேரு சொன்ன, உன்னுடைய பெயரு சொன்ன, உன்னுடைய கணவனுடைய பெயரு சொன்ன, இருந்தானாலும் கடைசியாக ஒரு வார்த்தை சொல்றேன். அதாவது உன் கூடா பிறந்தவர் கூட்டுப்பால் உண்டவர்கள் சேரா பிறந்தவர்கள், உன் கூடா பிறந்தவர்கள் யாராவது இருக்கிறாங்களா?
அப்படியா ஐயா அது எதுக்கு ஐயா கேக்குறீங்க?
உண்மைதான் அம்மா. எல்லாமே சொல்லிட்டேன் அல்லவா, உன் கூடா பிறந்த சொந்த பந்தம் யாராவது இருக்கிறாங்களா உனக்கு?
அப்படியா?
உண்மைதான் அம்மா.
சொன்னோம்னா யாருன்னு நீங்க சொல்றீங்க, வழி சொல்லுவீங்களா?
உண்மைதான் தாயே.